ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிட்டு படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய கண்ணழகி, அந்த பயங்கரமான கவர்ச்சி நடிகை பானுப்ரியா. ஸோ யாரும் அறிஞ்சிராத ஒரு அதிர்ச்சி தகவல், அவங்களுடைய மறுபக்கம் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ 80ஸ்களில் கண்ணழகியாக ரசிகர்கள் மத்தியில் நீங்காத ஒரு இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய நடிகை பானுப்ரியா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் ஒரு தென்னிந்திய சினிமாலேயே மொத்த மொழி படங்களையும் வந்து நடிச்சிருப்பார். ஸோ கன்னடா, தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லி எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்து நடிச்சிருப்பார். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் வந்து டஸ்கியான ஸ்கின் நடிகையும் வந்து சினிமாவில் சாதிக்க முடியும் அப்படின்ற உண்மை இந்த நடிகையால் தான் வந்து கிடைச்சது. ஸோ அப்போ இருந்த காலகட்டத்தில் வந்து சிவப்பான நடிகைகள், சிவப்பான நடிகர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபார்முலா இருந்து அதை வந்து நடிகர்களில் ரஜினிகாந்த் உடைச்சாரு, நடிகைகளில் வந்து பானுப்பிரியா உடைச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த பெருமை எப்பவுமே இவருக்கு இருக்குது. ஸோ 80ஸ்களில் வந்து இளைஞர்களுடைய ஒரு கவர்ச்சி கன்னியாகவே இருக்கக்கூடிய நடிகையாக வந்து மாறினார். ஸோ சுண்டி இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த இடையழகும் சரி பானுப்பிரியாவுக்கு கணக்கச்சிதமாக இருக்கும். ஸோ இவர் இந்த குச்சிப்புடி, பரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலைகள் எல்லாமே வந்து முறையாக ஸ்கூலில் போய் படித்து அதுக்கப்புறம் வந்து நடிப்பு திறமையான பார்த்து பாக்யராஜ் வந்து எங்கேயோ போய் அந்த டான்ஸ் போட்டியில் பார்த்து பாக்யராஜ் இவங்களை வந்து தமிழ் சினிமாவுக்கு கூட்டிகிட்டு வந்தார். ஸோ அப்போ இவருக்கு வயசு 14 அப்படின்றதால அந்த படத்தில் வந்து நடிக்க வைக்க முடியல. இதனை அடுத்து மெல்ல பேசுங்கள் அப்படின்ற திரைப்படத்தில் அறிமுகம் செய்யப்பட்டு மேலும் இவர் பாக்யராஜுடன் இணைந்து நிறைய படங்களை வந்து நடிச்சிருப்பார். ஸோ இவர் தமிழ் திரைப்படங்கள், அதாவது மொத்த திரைப்படங்களையும் 35 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கக்கூடிய இவர் 98 அந்த வருஷத்துல அமெரிக்க மாப்பிள்ளை. ஸோ அந்த காலத்துலலாம் வந்து நடிகைகள் அமெரிக்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. இப்போதான் வந்து லோக்கல்லேயே வந்து இந்தியாவிலேயே வந்து நிறைய தொழிலதிபர்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நடிகைகள் பெரும்பாலும் அந்த காலத்தில் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ ரம்பா இருக்கட்டும், அப்புறம் வந்து இவங்க கூட அந்த சுகன்யா, அப்புறம் வந்து இவங்க பானுப்பிரியா அப்படின்னு சொல்லி இவங்க நிறைய பேர் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் 2005ஆம் ஆண்டே வந்து விவாகரத்து வாங்கிட்டு திரும்ப வந்துட்டாரு. ஸோ இதனை அடுத்து ஒரு காலகட்டத்தில் விஜயகாந்த் மற்றும் சத்யராஜுக்கு வச்ச அந்த படம் அவர் அந்த எடுத்தது காரணத்தினால வந்து அவங்கள வச்சு ஒரு படம் எடுத்தார். அது வந்து பெருத்த நஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மீளாத ஒரு கடன் தொல்லையில வந்து மாட்டிக்கினாரு. அதுலேயும் வந்து எப்படா வந்து சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து அந்த சில நடிகைகள், அதாவது சினிமாவில் ஜொலிச்ச ரொம்ப ஃபேமஸான நடிகைகளை வந்து அந்த மாதிரியான பலான படத்துல இருந்து எடுக்கிறதுக்கு வந்து மலையாளத்தில் வந்து கொக்கி போட்டு கூப்பிட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ரொம்ப வளர்ந்த நடிகை, ஆனால் வந்து இப்போது ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து இந்த மாதிரி படத்தில் வந்து கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ஸோ இவங்க அப்புறம் வந்து சில்க்கு நடிகை சில்க் சுமிதா, அந்த மாதிரியான நடிகைகளை கூட்டிகிட்டு வந்து அவங்களோட இமேஜ் வந்து டேமேஜ் செஞ்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து I love you teacher அப்படின்ற ஒரு படத்தில் ஒரு மோசமான மசாலா படத்தில் நடிச்சிருப்பாரு பானுப்ரியா. ஸோ நடிகையும் வந்து தனக்கு ஏற்பட்ட அந்த பொருளாதார நெருக்கடியை சரிக்கட்ட இது போன்ற படங்களை வந்து நடித்து மேலும் வந்து கிளாமரை வந்து கூட்டி மலையாளம், தெலுங்கு அப்படின்ற படங்களில் படுமோசமான காட்சிகளை வந்து நடிச்சிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய சினிமா கரியரே வந்து அஸ்தமனம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லும். அதுக்கப்புறம் சீரியலில் நடிச்சு இப்போ வாழ்க்கையை ஓடிட்டு இருக்காரு நடிகை பானுப்ரியா.